இறைவனின் அன்பு பெற்ற அருள் பெற்ற இந்த காணொலியை பார்க்கின்ற உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ கிரீங்களே கோம்பக்கன் கணபதியே வரவத சரோஜினமே சுமனே சுவாகா. ஓம் மகா கணபதி அருளோடும் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாச பரம தஸ்மினி குருவே நமக. குரு அருள் அனைத்து இறைவன் அருளோடும் இந்த ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் 20 பாடலும் விளக்கமும் இறைவன் அனுக்கிரகத்தோடு தினசரி வழங்கிக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனுக்கு நன்றி. காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற அனைவருக்கும் இறைவன் செயல் நிச்சயம் நல்லது நடக்கும். ஏன்னா ஒரு செயல் நமக்கு கிடைக்குதுன்னா அது இறைவன் அனுக்கிரகம் இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் அது கிடைச்சிடாது. சப்ஸ்கிரைப் செய்கிறவங்களுக்கு கிடைக்கும், செய்ய போகிறவங்களுக்கு கிடைக்கும், செய்யாதவங்களுக்கு கிடைக்கும். அது இறைவனோட அருளை பொறுத்து. அந்த இறைவனோட உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலி உங்களுக்கு வழங்குவதில் எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு பாசுரம் 20. 30 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பம் உடையாய் திருக்கடல் நன்னீராடி துப்பம் தலையாய் துளாய் மூடி நாராயணன் நப்பின்னை நங்கை தன்னேசன் தனிப்பாடி உப்பக்கம் சேர்த்து உணர்ந்து பறந்து 33 அமரருக்கு முன் நின்று சென்று கற்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய். சில பாட பதிப்புகளில் வரியமைப்பில் சிறு வேறுபாடு இருக்கும், ஆனால் அர்த்தம் ஒன்று தான். இப்போதைக்கு விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். 33 அமரருக்கு முன் சென்று 33 தேவர்களுக்கும் முன்பாக சென்று நிற்பவன் கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய் தேவர்களின் துன்பங்களை நீக்கும் வல்லமை உடைய கண்ணனே இனியும் தூங்காமல் எழுந்தருள்வாயாக. செப்பம் உடையாய் திருக்கடல் நன்னீராடி தூய மனம் கொண்டவனே புனிதமான திருக்கடலில் நீராடி துப்பம் தலையாய் துழாய் நடி நாராயணன், தூய துளசி மாலை அணிந்த நாராயணனே, நப்பின்னை நங்கை தன்னேசன் தனைப்பாடி, நப்பின்னை பிராட்டி நேசனாகிய உன்னை பாடி, உப்பக்கம் உணர்ந்து பறந்து முழுமையாக உன்னோடு இணைந்து உணர்வோடு பரவி 33 அமரருக்கு முன் சென்று தேவர்களுக்கு முன்னே சென்று நிற்கும் உன்னை கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய், துன்பங்கள் நீக்கும் கண்ணனே தயவு செய்து எழுந்துருவாயாக. இந்த பாசுரத்தோட மைய கருத்து என்னன்னா, கண்ணன் எல்லா தேவர்களுக்கும் மேலானவன், அவனே துன்பங்களை நீக்கும் ஒரே தெய்வம். அதாவது தேவர்களுக்கெல்லாம் மேலானவன், நல்லா புரிஞ்சுக்கணும். அவனை பாடி அவனோடு ஒன்றாக இணைவதே இறை வழிபாடு என்று ஆண்டாள் அழகாக எடுத்து உரைக்கிறார். செயெல்லாம் அவனால் அலையாழ்த்தால் வணங்கி ஓம் கோவிந்தா அரே கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா ராம் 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 ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ராம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ராம் விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல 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 பாண்டுரங்க விட்டல. நிச்சயம் நல்லது நடக்கும். எல்லாம் இறைவன் செயல். ஏன்னா இந்த பாசுரம் பாடும்போது மார்கழி வந்தாலும் முன்னோர்களோட ஞாபகம் வந்துடுது, தேவர்களோட ஞாபகம் வந்துடுது. நன்றி, வணக்கம், வாழ்க.